சாந்தி, நீ சொல்லு, பல குறைகள் நிறைஞ்ச என்ன உன் கணவனா ஏத்துக்கிறியா? உனக்கு நான் செய்த தவறுக்கெல்லாம் பிராயச்சித்தம் தேட எனக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கிறியா சாந்தி? ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கிறியா?
அத்தா, என்னத்தா இது? நான் என்னைக்கும் உங்களுக்கே உரியவோ. உங்க காலடியில உயிரை விடுறேன். அந்த ஒரு சந்தோஷத்துக்காகவே நான் வாழ. நீங்க எதை செய்ய சொன்னாலும் நான் செய்ய தயார். மாமா, நாங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க.
அம்மா, உன் நல்ல குணத்துக்கு நீ எப்பவும் நல்ல. நீங்க ரெண்டு பேரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் மலர் செண்டுகளை போன்ற குழந்தைகளையும் பெற்று நீடூழி வாழுங்கள், நீடூழி வாழுங்கள். முருகா.
போங்கத்தா, உங்களுக்கு எப்பவுமே விளையாட்டு தான். ஆமா, அவ்வளவு பெரிய கூட்டத்துல திடீர்னு என்னை இழுத்து விட்டு பேச சொல்லிட்டீங்களே, அப்ப எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா?
எப்படி இருந்தது?
இந்த பூமி படார்னு வெடிச்சு நான் அப்படியே உள்ள போயிடக்கூடாதான்னு இருந்தது. நீங்க இப்படி செய்வீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
நான் கூட எதிர்பார்க்கல நீ இப்படி பேசுவேன்னு. சாந்தி, இவ்வளவு அழகா பேச எங்க கத்துக்கிட்டே?
வேற எங்க, எல்லாம் உங்ககிட்ட தான்.
என்கிட்டயா? நான் எப்ப உனக்கு கத்து கொடுத்தேன்?
நீங்க எப்ப என்ன தனியா விட்டுட்டு விருந்துக்கும் விழாவுக்கும் போயிருக்கீங்க? அப்போ எல்லாம் நான் உங்க பக்கத்திலே இருந்து நீங்க பேசுறதெல்லாம் மெய் மறந்து கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருப்பேன். திடீர்னு நீங்க என்ன பேச சொன்னதும் மைக்குக்கு முன்னால் நிற்கும் போது கூட நான் என்ன பேச போறேன்னு எனக்கே தெரியல. மனசார உங்களை நினைச்சுக்கிட்டு ஒரு வினாடி கண்ணை மூடினேன். என் நெஞ்சமெல்லாம் நீங்க நிறைஞ்சிட்டீங்க. நான் வாய் திறந்து பேசினப்போ நான் பேசலத்தான், நீங்க தான் பேசுனீங்க. நான் என்னைக்குமே உங்க ஒளியில பிரகாசிக்கிற சந்திரன் தானே.
சாந்தி, சாந்தி, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வாழல சாந்தி, நீ என்ன வாழ வைக்கிற. அவள் அன்பினால் அவனை திணற வைத்தாள்னு புஸ்தகத்துல படிச்சிருக்கேன். அப்பெல்லாம் அதை நான் நினைச்சு சிரிப்பேன். ஆனா இப்போ நம்ம வாழ்க்கையில உன் கூட தான் நான் அதை உணர முடியுது. என் மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கு சாந்தி. நான் ரொம்ப கொடுத்து வச்சவன்.
அத்தா, இந்த வார்த்தையை கேட்கறதுக்காக நான் எத்தனை ஜென்மம் வேணும்னாலும் காத்திருக்க தயார்.
ம், இன்னும் நான் எவ்வளவு நேரம் காத்திருக்கணுமோ? ஒரு மணி நேரமா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா, நீ இன்னும் தூங்கல?
கீதா, நாளைக்கு பள்ளிக்கூடம் திறக்கிறாங்கல்ல, நீ சீக்கிரம் தூங்க கூடாது.
என்னப்பா ஒரு நாளுக்கு ஒண்ணு பேசுறீங்க?
என்ன பேசுன?
படுக்க போறதுக்கு முன்ன அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கன்னத்துல முத்தம் கொடுத்துட்டு தான் போகணும்னு சொல்லிருக்கீங்களா இல்லையா? எனக்கு என்ன, உங்களுக்கு வேண்டாம்னு நான் கொடுக்காமலே போறேன்.
நோ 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 கோச்சுக்கா கோச்சுக்கா உட்கார். இன்னைக்கு அதுக்கு தண்டனையா அம்மாவுக்கு அப்பாவுக்கு ரெண்டு ரெண்டு முத்தம் கொடுத்துட்டு போ. ஆ ஆ
ஐயோ, தாடி குத்துதப்பா.
என்னம்மா தாடி குத்துதா? உதடா போய் தாத்தாவுக்கு குட் நைட் சொல்லிட்டு தூங்கு. சாந்தி, என்ன ஒன்ன மாதிரியே உன் மகனும் தாடி குத்துதுங்கிறா?
குத்தி இருக்கும், சொல்லியிருப்பா.
குத்தி இருக்குமா? நல்லா குத்துட்டு, நல்லா குத்துட்டு, நல்லா குத்துட்டு. ரெட்ட வாளுகளா வாங்க இங்க, வாங்க வாங்க. ரெண்டுக்கும் வாலுதான் இல்லை, இருந்தா நேரா மரத்து மேல ஏத்தி விட்டுற வேண்டியதுதான். ஏய் குட்டி வாலு, நீ என்ன தூங்கல?
அப்பா, எனக்கு எனக்கு கணக்குல எவ்வளவு மார்க் தெரியுமாப்பா?
எவ்வளவு?
சைபர்.
அடி என் கண்ணு, உங்க அம்மா மாதிரி இருக்கியே. இந்த பார், நீ எதுல வேணாலும் உங்க அம்மா மாதிரி இரு, ஆனா படிப்புல மட்டும் வேண்டாம்.
சரிம்மா, இனிமே வீட்டு கணக்கு போட்டு கொடுக்க சொல்லி என்கிட்ட சண்டை போடாத, உங்க அப்பா கிட்டே எடுத்துக்கிட்டு போ.
ஐயோ, அதுக்கு நமக்கு டைம் கிடையாது. நீ ஒண்ணு செய், ஒரு நல்ல வாத்தியாரா பார்த்து டியூஷன் வச்சுக்கோ.
அப்பா, என் கிளாஸுக்கு ஒரு புது வாத்தியாரமா வந்திருக்காங்க.
என்னம்மா?
சிகப்பா எவ்வளவு அழகா இருக்காங்க தெரியுமாப்பா?
அப்படியா? உங்க அம்மாவை விட அழகா இருப்பாங்களா?
அம்மா மாதிரியே அழகா இருப்பாங்க.
உன் மகளாச்சே, விட்டு கொடுப்பல.
அப்பா, அவங்க எவ்வளவு நல்லவங்க தெரியுமாப்பா? அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்குது.
ஓ, நீ சொல்றத கேட்டா அவங்கள எனக்கும் பிடிக்கும் போல இருக்கே.
அப்பா அப்பா அவங்களே எனக்கு டியூஷனுக்கு வச்சிடுங்கப்பா.
உங்க அப்பாவுக்கு இந்த வீட்டுல எந்த அதிகாரம் கிடையாது, எல்லாம் உங்க அம்மா டிபார்ட்மெண்ட். உங்க அம்மா சரின்னா அவங்களே டியூஷனுக்கு வச்சுக்கோ. ஆமா, நான் இன்னைக்கு உனக்கு ஒரு பிரசன்ட் கொடுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீ தான் சைஃபர் வாங்கியிருக்கிய, எப்படி கொடுக்கறது? அதையே கேட்கிறேன். அது குடுன்னு சொன்னிச்சுன்னா தான் கொடுப்பேன். ஓகே? நான் தான் சொல்றேன். ம் டேவிட், டேவிட், ஒரு ஊர்ல ஒரு மகாராஜாவும் ஒரு மகாராணி இருந்தாங்களாம். அவங்களுக்கு ஒரு குட்டி ராணி இருந்தாளாம். அவ கணக்குல சைஃபர் வாங்கிட்டாளாம். அவளுக்கு ஒன்ன பரிசா கொடுக்கறதா இல்லையா?
பாபா குடுங்கப்பா, பாப்பா குடுங்கப்பா, பாப்பா குடுங்கப்பா.
ஆ, பியூட்டிஃபுல்.
டீச்சர் வந்திருக்காங்க,
ஓ
ஒரு நிமிஷம் வாங்களேன். நீங்க தான் உங்களை பார்த்தது இல்லையே.
நோ நோ, நான் ரொம்ப டயர்டா இருக்கேன். குளிச்சுட்டு கோயிலுக்கு வேற போகணும். அவாய்ட் பண்ணிட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம்.
அத்தா, இந்த டீச்சர் எவ்வளவு அழகா இருக்காங்க பாத்தீங்களா?
ம்
இவ்வளவு படிச்சிருந்தோம் ரொம்ப அடக்கமா இருக்காங்கல்ல?
ம்
ரொம்ப நல்லவங்க.
ம் இருந்தா எப்படி? பெருசாத்தான் ஒரு பதில சொல்லுங்களேன்.
கூண்டுக்கு வெளியே நின்னு பார்க்கும்போது புலி சாதுவா தான் தெரியும். பாம்பாட்டி வேடிக்கை காமிக்கும் போது பாம்பு கூட அழகா தான் இருக்கும்.
போதுதான், எதுக்கு எடுத்தாலும் குதிருக்கு பேச்சா? அவங்கள பத்தி இப்படி எல்லாம் கேட்க எனக்கு பிடிக்கலத்தான். ஓஹோ, இன்னைக்கு ஐயாவுக்கு மூடு சரியில்லை போல் இருக்கு. சரி சரி வாங்க. அத்தா, ஜில்லுன்னு காத்தடிக்குதே, இங்க ஏன் நிக்கிறீங்க?
தூக்கம் வரல நிக்கிறேன். நீ ஏன் இங்க வந்த?
இதோ பாருங்க, நான் உங்க மனைவி. நீங்க சந்தோஷமா இருந்தப்போ எல்லாம் நான் எவ்வளவோ சுகத்தை அனுபவிச்சேன். இப்ப நீங்க கஷ்டப்படும் போது அதுலயும் எனக்கு சரி பங்கு கொடுத்துதான் ஆகணும்.
என்ன தத்துவம் பேசுற பெரிய இவ மாதிரி?
என்ன சொன்னீங்க? நான் உங்க வாழ்க்கையில என்ன குறை வச்சேன்? இந்த வார்த்தை உங்க வாயிலிருந்து எப்படி வந்தது? நீங்க ஏன் இப்படி மாறி போயிட்டீங்க? நீங்க அதை மூடி மறைக்க பாடுபட்டு தவிக்கிறீங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. அதனாலதான் என் முகத்தையும் குழந்தை முகத்தையும் சரியா ஏறிட்டு பார்க்க கூட உங்களால முடியல.
போதும் சாந்தி, போதும்
இந்த அளவுக்கு நீங்க என்கிட்ட மறைக்கக்கூடிய விஷயம் ஒன்னே ஒன்னாதான் இருக்க முடியும்.
சாந்தி.
யார் அது? யார் அந்த பொண்ணு? இவ்வளவு தூரம் உங்களை ஆட்டி படைக்கிற அந்த பொண்ணு யாரு சொல்லுங்க.
சாந்தி,
இது சாதாரணமா ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பலவீனமா இருந்தா பரவாயில்லை, இதுக்காக நீங்க வேதனைப்படாதீங்க. நீங்க திரும்பி என்கிட்ட வந்துடுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. இத பத்தி பேச விரும்பலன்னா விட்டுடுங்க. இப்ப உங்க மனசு சரியாயிடுச்சு இல்ல? தூங்குங்க. வாங்க வாங்க.
சாந்தி,
ஏன் தான் நான் நல்லா இருக்கேனே?
என்ன இது?
அத்தான், இந்த நாள் என் வாழ்க்கையில மறக்க முடியாத பொன்னாள். உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
ஜனவரி. சாந்தி, நமக்கு கல்யாணமாகி இன்னையோட ஏழு வருஷம் முடியுதில்லை?
ஆமாத்தான், இந்த ஏழு வருஷம் உங்களோட வாழ்ந்ததுல எழுபது வருஷம் உங்களோட வாழ்ந்த நிறைவு ஏற்பட்டு போச்சு. நான் பூவும் பொட்டுமா நிறைஞ்ச சுமங்கலியா போகணும்னு என்ன ஆசீர்வதிங்கத்தான்.
சாந்தி, சாந்தி, சாந்தி.
என்னத்தா சொல்லுங்க.
என் மனசு சரியில்லை சாந்தி, என் நெஞ்செல்லாம் வலிக்குது, எனக்கு பயமா இருக்கு சாந்தி, என்னை விட்டு போயிடாத சாந்தி.
அத்தா, வீணா மனசு அழட்டிக்காதீங்க, எல்லாம் நாளைக்கு சரியா போயிடும். உங்க உள்ளத்துல இருக்கிற வேதனைகள் எல்லாம் உங்களை விட்டு போயிடும்.
சாந்தி,
என்னத்தா அப்படி புதுசா பாக்குறீங்க?
இன்னைக்கு என்னமோ நீ என் கண்ணுக்கு புதுசா தெரியற சாந்தி. ஏன் சாந்தி, நான் உன்னை பார்க்க கூடாதா?
தாராளமா பாருங்களேன். நீங்க எப்படி பார்க்க நான் கொடுத்து வச்சிருக்கணுமே. இந்த உடல்ல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உங்க சொத்து தானே. நல்லா பாருங்க.
சாந்தி, இப்படி வா, உட்கார். சாந்தி, சாந்தி, உன் குணம் தெரிஞ்சு உனக்கு எவ்வளவு அழகான பேர் வச்சிருக்கிறாங்க. சாந்தி, நான் உங்ககிட்ட எவ்வளவோ விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு, சொல்லணும்னு நினைக்கிறேன், என்னால முடியல. சாந்தி, நீ என் மேல வச்சிருக்கிற அளவு அன்பு என்னால உன் மேல வைக்க முடியல. என்ன மன்னிச்சிடு சாந்தி.
அத்தா, அத்தா, என்ன இது? அத்தா, என்னத்தா?